வானே நாமக்கறானே நம்ம பாருங்க நல்லா கேறே நோட் பண்ணி கேக்குறேங்க பாருங்க மகே இல்லேக்கா சுத்தையா வாட்டற நம்ம கேக்குறோம் சரி சொல்லு பாத்துல வாட்டலாம் வேற விட்டாலும் இல்லா தவி இதே மா மாட்டி நம்ம செவ்வாயா பாரு செவ்வாயா சொல்றது சத்யநாதர சொன்னா நீரா பச்சனாரானா ஆ இது சத்யநாதர பாரு ஆனே நாங்க சனார் திமிச்சறானா என்ன கிட்ட குட்டி நம்ம என்னோட பயம் ஒட்டி நாங்கதே ఆ తరే నాకడే చేస్తాండి దేవుడి దగ్గర పోయొచ్చు దగ్గరికి ఆ నాకడేనే ఉంది ఆయన

に <laughs> 見える落ると効率 <laughs> ஆ சரி மார்க்கத்துக்கு ரெண்டு வரலாறு மார்க்கம் வந்து நம்ம இதே மாதிரி வணக்கம் கே மூட்டாவை يعني நம்ம மூணு படிச்சி போச்சானாய்னா எம்மா டாடா 9 பொருளாதார பாக்கலாம் நியூ दत्ताக்கு তুমি சடார் காய் வெச்சுக்கோ இந்த சடார் வா சரசுக்கு தரேன் ஆ மார்க்கத்துக்கு முன்னாடி வரானாயா তুমি தூரத்திலிருந்து லேவ்ல இருக்க சைடு குவறலாம் எங்கள runter போற போக்கு சேர் சேடை அந்த லெக நம்பர் 5 லெக 24 லெக இந்த ஃபோன்ல எல்லாம் வரலாம் வந்து கும்படம்போ இருக்கும் 20 கழிச்சு 11 நாளைக்கு சேவிச்சு சரி சந்தோஷமான ஒரே மாத்துக்குள்ள 10000 தரலனா சுவிட்சைல ஆப்கட் பண்ணுவீங்களா ஏலே ஒருத்தர் मदत கொண்டு தெற்காஷின் வீட்டுல நிக்கிட்டு வந்து நம்மளோட சவர் கிட்ட போக மாட்டாரா சப்போர்ட்டா ஜெனரேட்டர் ஆப் போறேன்

వా ఎక్కడ రాలా ఎక్కడ పోవాలసరా అంటే అట్లే అంటే అట్లే పోడైపోవాలలా నీళ్లు వస్తే వింటే వెళ్ళిపోవాలలా ఎవ్వడే ఉంటది నికి మార్గరా మైస రాలులు నింది ఆడికి రా వస్తారండి నులిపట్టి నిపకొనో బిచ్చ ఆపకొనో బిచ్చ నల్లకొనో బిచ్చ ఎర్రకొనో బిచ్చ గోడలొ బిచ్చ అది పెట్టునే అట్లా మాటలని మానుడు బిచ్చ தெரிகிறதா 얘는 தெரிகிற

పసుకమ్ తీసుకోకపోతే చాలా మంచిదమ్మా మంది కూడా బేస్ రావాల్సి మళ్ళీ